Loss soup செய்ய போகிறோம். அதுக்கு மசூர் தால், தூர் தால், மூங் தால் மூணு எடுத்திருக்கேன். தால் 2 டேபிள் ஸ்பூன், மிச்சம் எல்லாம் மசூர் தாலும் மூங் தாலும் 3 டேபிள் ஸ்பூன். 3 மணிக்கூர் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் உள்ள கேஸ் எல்லாம் வெளியே போயிடும். 2-3 தண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். குக்கரில் சேர்க்க போகிறேன். அளவு இஞ்சியை வெட்டி போடுவோம். கார்லிக் 3, தக்காளி, ஒரு கேரட், உப்பு, தண்ணினா 600 ml ஊற்ற போகிறேன். 500 ml ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணிடுங்க. 2 to 3 whistle. இது மாற்றியாச்சு. இது ஒரு 350 to 400 ml தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சூடு தண்ணி ஆகணும், அதுக்கு தான். இந்த சூப்புக்கு மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ப்ரெட்டு இது மாதிரி க்ரன்ச்சியாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கணுங்க. நான் கொஞ்சம் ஆர்கானிக் கோகோனட் ஆயிலில் நல்லா டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் கிறிஸ்பாக. திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இதை இப்போ நம்ம மேஷர் வச்சு மேஷ் பண்ணணும். தறி கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ அதை அடுப்பில் வச்சாச்சு. அது கூட 350 ml தண்ணி ஊற்றிருக்கேன். சூடு தண்ணி தான். அப்படி கொதிக்கட்டு 5 நிமிஷம். அப்படி சிம்மர்லேயே நல்லா இதாகி வரணும். கொஞ்சம் கொதிக்கணும். சிம்மர்லேயே இருக்கட்டு. கிளாஸ் ஜேர்னியில் இருக்கீங்கன்னா பட்டர் போடாதீங்க. நான் கொஞ்சம் போல் பட்டர் போடுறேன். க்ரீமி டெக்ஸ்சர் வர்றதுக்கு வேண்டி தான். சிம்மர்லேயே பாருங்கள். 1/4 டீஸ்பூன் ஒயிட் பெப்பர் பவுடர். இன்னும் கலர் மாறிடும். கருப்பு நல்ல மிளகு பொடி போட்டால், பிளாக் பெப்பர் பவுடர் போட்டால் கலர் மாறிடும். நமக்கு இந்த கலர் வேணும். கொதிக்கக்கூடாதுன்னா அப்படியே 5 நிமிஷம் சிம்மர்லேயே இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படி இருக்கட்டு. அவ்வளோதான். சில்லி ஆயிலும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த சூப்புக்கு. பவுலில் எடுத்தாச்சு. கொஞ்சம் போல் மல்லி இலை, சில்லி ஆயில் கொஞ்சமாக, அவ்வளோதான். Enjoy your soup. Try பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day.